நீங்கள் எது பண்ணாலும் குற்றம் சொல்கிறாங்களா? உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ஸை கிண்டல் பண்ணுறாங்களா? அல்லது உங்கள் குடும்பத்தாரை, உங்கள் பிள்ளைகளை, நீங்கள் செய்கிற வேலையை இதெல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்களா? குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா? அது யாராக இருந்தாலும் சரி, அப்படி பண்ணுறாங்கன்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் நான் இப்படி பண்ணினேன், நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன், நான் இப்படி பண்ணலை அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால் அது உங்கள் வேலையே கிடையாது. அவங்க பாட்டு சொல்லிகிட்டே இருக்கணும். அது பொறாமையில் செய்கிறது. பொறாமனால தான் இப்படி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலையே படாமல் போயிட்டே இருங்க. நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடி எது தெரியுமா? அவங்களுக்கு பதில் சொல்கிறது இல்லை, அவங்கள புரிய வைக்கிறது முயற்சி செய்கிறது இல்லை. நீங்கள் இன்னும் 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 நீங்கள் உங்களுடைய காரியத்தில் கவனமாக போயிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. இதனால் நீங்கள் தோண்டு போயிடக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக ஹாப்பியாக போங்க. அவங்க வெக்கப்பட்டு போயிடுவாங்க.